வணக்கம் நேயர்களே. கடந்த தொகுப்பில் நாம் ஃபோலிக் ஆசிட் பற்றிய குறிப்புகளை நாம் பார்த்தோம். அதனால் ஏற்படக்கூடிய அந்த ஃபோலிக் ஆசிட் குறைவுகளால் ஏற்படக்கூடிய விளைவுகளை நாம் பார்த்தோம். இன்று இந்த ஃபோலிக் ஆசிட் எந்தெந்த உணவுகளிலெல்லாம் இருக்கிறது, அதை நாம் எப்படி உட்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த ஃபோலிக் ஆசிட் குறிப்பாக அடர் பச்சையான கீரை வகைகள் அதிகமாக உள்ளது. குறிப்பாக பசலைக்கீரை, வெந்தயக்கீரை, அதே போல் முருங்கைக்கீரை, இதுகளில் அதிகமான ஃபோலிக் ஆசிட் இருக்குது. இந்த கீரைகள் மட்டும் கிடையாது, மற்ற அனைத்து கீரைகளிலுமே அதிகமான இந்த ஃபோலிக் ஆசிட் சத்து இருக்குது. அதனால் கர்ப்பிணி தாய் கண்டிப்பாக தினமும் இந்த கீரைகளில் ஏதேனும் ஒன்றை கண்டிப்பாக அவர்கள் உணவில் உட்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். ஒரே மாதிரி இந்த கீரைகளை எடுத்துக்கொள்ள முடியாது. அதனால ஒரு நாள் அவங்க சூப்பு மாதிரி போட்டு சாப்பிடலாம், ஒரு நாள் அவங்க வந்து கடைஞ்சி சாப்பிட்லாம், பருப்பில் போட்டு சாப்பிட்லாம், இல்லது ஒரு நாள் அதை வந்து பொரியல் மாதிரி செய்து சாப்பிடலாம். ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக அந்த கர்ப்பிணி தாய் இந்த கீரைகளை தங்கள் உணவில் சேர்த்துக்கொள்வது மிகுந்த அவசியமான ஒரு விஷயம். அடுத்தது இந்த ஃபோலிக் ஆசிட் எதில் அதிகமாக இருக்குதுன்னு பார்த்தா நம்மளுடைய காய்கறிகளில் பார்க்கும்போது ப்ரொக்கோலி எனப்படும் இந்த காலிஃப்ளவர் மாதிரியே ஒரு பச்சை கலரில் இருக்கக்கூடிய அந்த ப்ரொக்கோலி, அதில் அதிகமாக இந்த ஃபோலிக் ஆசிட் சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காலிஃப்ளவர், பட்டாணி, இந்த மாதிரி காய்கள்லையும் அதிகமான இந்த ஃபோலிக் ஆசிட் சத்து இருக்குது. வெண்டைக்காய் என்ன சொல்லப்படும் அந்த காய்கள்லையும் அதிகமான இந்த ஃபோலிக் ஆசிட் சத்து இருக்குது. அப்போ வாரத்தில் ஒரு நாள் வெண்டைக்காய், ப்ரொக்கோலி இந்த மாதிரி காய்கள் நம்ம எடுத்துக்கொள்வது அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும். இந்த ஃபோலிக் ஆசிட் குறைபாடை தடுப்பதற்கு மிக உதவியாக இருக்கும். இது மட்டும் இல்லாது பழங்களிலும் இந்த ஃபோலிக் ஆசிட் சத்து இருக்குது. என்னென்ன பழங்கள் நம்ம பார்க்கும்போது ஆரஞ்சு பழங்கள்ல இருக்குது, பனானா அதாவது வாழைப்பழம், பழுத்த பப்பாளி, அவக்கோடோ என்று சொல்லப்படுகிற பழங்கள், மாம்பிழம், இந்த பழங்கள் எல்லாத்திலையுமே வந்து இந்த ஃபோலிக் ஆசிட் சத்து இருக்குது. இது மட்டும் இல்லாமல் வேர்க்கடலையிலையும் அதிகமான இந்த ஃபோலிக் ஆசிட் சத்து இருக்குது. இந்த வேர்க்கடலையை ஒரு சாயங்கால நேரம் ஒரு ஸ்நாக்ஸாக அந்த கர்ப்பிணி தாய்மார்கள் வேக வைத்து சாப்பிடுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த கைக்குத்தல் அரிசி என சொல்லப்படும் அந்த கைக்குத்தல் அரிசியில் அதிகமான ஃபோலிக் ஆசிட் சத்து இருக்குது. அதிகமாக வெள்ளை அரிசியை எடுக்காமல் வாரத்தில் ஒரு 2-3 நாட்களாவது இந்த கைக்குத்தல் அரிசியை எடுத்துக்கொள்ளும் போது கண்டிப்பாக ஃபோலிக் ஆசிட் சத்து அந்த கர்ப்பிணி தாய்க்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த விதைகளில் பார்த்தா சூரியகாந்தி விதை, அதாவது சன்ஃப்ளவர் சீட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விதைகளில் அதிகமான ஃபோலிக் ஆசிட் சத்து இருக்குது. இந்த ஃபோலிக் ஆசிட் சத்து மட்டும் அதில் கிடையாது, இதில் குறிப்பாக மெக்னீசியம் என சொல்லக்கூடிய சத்தும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரும்பு சத்தும் இந்த சூரியகாந்தி விதைகளில் இருக்குது. குறிப்பாக இந்த சூரியகாந்தி விதைகளை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப அதிகமாகவும் இந்த சூரியகாந்தி விதையை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஒரு 30 கிராம் ஒரு நாளைக்கு போதுமானது. இதை எப்படி எடுத்துக்கலாம்னா, ஒரு பொடி பண்ணி அதை நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம மோரோட கலந்தோ இல்லது ஓட்ஸ் கஞ்சியோ இல்லை வேறு ஏதாவது கஞ்சியோ இல்லது சாலட் இதில் நம்ம மேலே தூவி நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாக இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸ் அப்படின்ற சீட் எந்த வகையில் கிடைக்கும், எப்படி இது நம்ம கிடைக்கும் அப்படின்றத அடுத்த தொகுப்பில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.